உழு செய்தல்ங்கிற அந்த ஒரு கடமையை கொண்டு வந்து அதுல அக்கம் பக்கத்துல ஆட்கள் இருப்போம், பக்கத்துல உள்ளவனுக்கு என்ன வரக்கூடாது, நம்மளால ஒரு அருவருப்பு வந்துடக்கூடாது. அதெல்லாம் கவனிச்சு என்ன செய்யுது Islam? சுத்தத்தோட வா, ட்ரெஸ்ஸோட வான்னு சொல்லிடுது. ஒவ்வொரு தடவையும் நீ தொழுகைக்கு வரும் பொழுது கை கால் முகத்தை கழுவு, இப்படி எங்காவது சொல்லியிருக்கான்னு பாருங்க. எங்கேயாவது இது மாதிரி செஞ்சிருந்தான் வழிபடணும் 5 தடவையும் எங்கேயுமே சொல்லப்படலை. இது ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி என்ன பண்றீங்கன்னு கேட்டா, இந்த தொழுகையில உள்ள இன்னும் சிறப்புகளை பார்க்கணும். தொழுகிறோம்ல, தொழுகையில இந்த வரிசையா நிக்கிறவன் Islam த்துல வந்துங்க இன்னைக்கு வரைக்கும் தீண்டாமை இல்லாம இருக்குல்ல, ஜாதி ஏற்றதாழ்வு இல்லாம இருக்குதுல்ல. ஆனா நம்ம Islam த்தை முழுசா கடைபிடிக்கிறோமா? முழுசா நம்ம கடைபிடிக்கல. நம்மகிட்ட எல்லா விதமான தவறுகளும் நம்ம பண்றோம். அந்த ஏற்றத்தாழ்வை ஒழிக்கிற அளவு கூட நம்முடைய நடவடிக்கைகள் இல்லை. ஏழை பாழைகளை அரவணைக்கிறது, அந்த காலத்து மக்கள் வாரி வாரி கொடுத்த மாதிரி கொடுக்கிறது எல்லாம் குறைஞ்சு போய் தான் இருக்கிறது. ஆனாலும் கூட இவ்வளவு மோசமா நம்ம Islam த்தை கடைபிடிச்சும் கூட நம்மள்ட்ட இருந்து அந்த தீண்டாம நுழைய முடியல. என்னென்னவோ நுழைஞ்சு போச்சு இந்த சமுதாயத்துல. வந்து Islam சொல்லாத பல விஷயங்கள் உள்ள நுழைஞ்சு போச்சா இல்லையா? சிறுக்கு கூட நுழைஞ்சு போச்சு. அப்ப இறைவனை 5 தடவை வழிபட வேண்டியது தேவையான சார்ஜ் ஏற்றுவதோட அதனுடைய ஒழுங்குகளை சொல்லி சுத்தமாக சொல்லுதா. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த வரிசையா நிக்க வைக்கிறது பத்தியா நம்மள, அதனாலதான் சிறுக்கெல்லாம் கூட பிதத்துகள்லாம் நுழைந்த இந்த சமுதாயத்துல தீண்டாம நுழைய முடியல. ஏன்? வரிசையா தொழுகையில சப்பா நம்ம நிக்கும் பொழுது நம்ம பக்கத்துல என்ன இருப்பாரு? நேற்று Islam த்துல வந்தவர் நிற்பார். அவர் யாராக இருப்பாரு? நேற்று வரைக்கும் தாழ்த்தப்பட்டவராக, இழிவு செய்யப்பட்டவராக கருதப்பட்டிருப்பார். இன்னைக்கு நம்ம பக்கத்துல வந்து நிற்பார். நிற்கும் பொழுது ஒரு தடவை நிக்கிறாருன்னு வைங்க, மாசத்துல ஒரு கதை நிக்கிறாருன்னு வைங்க, நம்ம என்ன செய்வோம்? யாரு இவன், நம்ம யாரு, இவன் யாரு, இவன் கிட்ட நம்ம நிக்கலாமா அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்து நம்மளை வந்து என்ன செய்யும், தேர்ந்தெடுத்து நிக்க சொல்லும். நிற்கும் பொழுது தேர்ந்தெடுத்து நிக்க சொல்லும். எப்ப? மாசத்துல ஒரு காய் இப்படி நிப்பாட்டி காட்டணும்னா. Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, தினம் 5 தடவை நிப்பாட்டி காட்டுதுன்னு வைங்க, முதல் நாள் நிற்கும் போது ஒரு மாதிரியா இருக்கும், இவன் நம்ம வசந்த ஆள், இவன் மட்டும் இல்ல இவனோட அப்படின்னு. ரெண்டாவது நாளைக்கு ரெண்டாவது வக்துல 95% போவோம். மூணாவது நேரத்தில் என்ன செய்யும், 90% போவோம். அப்புறம் 50 40 20 10 5 ஆகி அதுக்கப்புறம் என்னவாயிரும், அப்புறம் 50 40 20 10 5 ஆகி அதுக்கப்புறம் என்னவாயிரும், பக்கத்துல நிக்கிறவன் யாருன்னு கவனிக்கவே மாட்டோம். அப்படி கவனிக்காம எப்ப போவோம் என்று கேட்டால், எந்த காரியத்தை அதிகம் அதிகமாக நீங்கள் செய்கிறீர்களோ அதுல நீங்கள் அதை கவனிக்க மாட்டீங்க. இது ஒரு சைக்காலஜி. எந்த காரியத்தை எப்பவாவது செய்கிறீர்களோ அதை கூடுதலா கவனிப்பீங்க. எந்த காரியத்தை நீங்க அடிக்கடி செய்கிறீர்களோ அதுல என்ன செய்ய மாட்டீங்க, சில விஷயங்களை கவனிக்கவே மாட்டீர்கள். என்ன கவனிக்க மாட்டீங்க? டவுன் பஸ்ல போறீங்க, ரயில்ல போறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இன்னைக்கு யாரு என் பக்கத்துல இருந்தா, ஏன் அவனையே திரும்பி திரும்பி 40 மணி நேரம், 20 மணி நேரம், 15 மணி நேரம் பார்த்துட்டே இருப்பீங்களா, சொல்லித்தான் ஆயிருவீங்க. டவுன் பஸ்ல உள்ளதுல நீங்க இன்னைக்கு எத்தனை டவுன் பஸ்ல போயிருப்பீங்க, எலக்ட்ரிக் ட்ரெயின்ல வந்திருப்பீங்க, உங்க வலது பக்கம் இருந்த ஆள் யாரு?
கற்பனை பண்ணி இந்த மூஞ்ச கொண்டு வாங்க பார்ப்போம், தெரியாது. உங்க இடது பக்கம் நின்றால் யாரு? கற்பனை பண்ணி அந்த மூஞ்ச யாரா இருக்கும்? இடது பக்கம் நான் ட்ரெயின்ல வந்தோம், நம்ம வந்தோமே, உங்களுக்கு தெரியுதா? அந்த மாதிரி இப்ப கேளுங்க, இஷாவுல உங்களுக்கு வலது பக்கம் நின்றால் யாருன்னு கேளுங்க. ஒரு முஸ்லீம் கிட்ட போய் யாருன்னு யாரோ ஒருத்தர் நின்றார், யாருன்னு தெரியாத. இடது பக்கம் யாருங்க நின்றா? அப்ப நம்ம பக்கத்துல நிக்கிறவர் யாருன்னு கூட நம்ம கவனிக்காம போயிடுறோம்ல, அதுதான் இந்த சகோதரத்தை உண்டாக்குது. Islam த்துல நீ என்னத்தெல்லாம் நாசமாக்கி வச்சா கூட தீண்டாமையை கொண்டாந்து உன்னை அறியாம கூட இங்க நுழையல. நம்மளை அறியாம கூட இந்த சமுதாயத்துல கீழ்நிலையில இருக்கிற ஒருத்தன் கூட தீண்டாமை கடைபிடிக்க மாட்டேங்கிறான். Islam த்தை அறவே கடைபிடிக்காதவன் கூட என்ன செய்ய மாட்டேங்கிறான்? நான் யாரு நீ யாருவா, நான் வசத்தி நீ தாழ்த்தின்னு சொல்றானா, என்னை தொடாதன்னு சொல்றானா? ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்? இந்த Islam கடைபிடிக்கக்கூடிய இந்த தொழுகை முறை திரும்ப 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 ஒன்றோட ஒன்றோட கொஞ்சபட்சம் வார முசல்லியாவது இருப்பான்ல, இந்த வார வாரம் இருக்கிறவன்ட்ட கூட என்ன செய்யுது, வார வாரம் பக்கத்துல நின்று பழகுறான். இப்படி இவனுக்கு பக்கம் அவன், அவனுக்கு பக்கம் அவன், முதல்ல நம்ம பின்னாடி அவன் தலை நம்ம காலில் பட, நம்ம தலையில அவங்க கால் பட, இந்த மாதிரி எல்லாம் இப்படி ஒரு பழகி போன பிறகு நம்ம எந்த மாதிரி ஆயிடுறோம்னு கேட்டா, எல்லாம் மனுஷன். என் பக்கத்துல ஜனாதிபதி நின்றாலும் எனக்கு ஒண்ணுதான், என் பக்கத்துல நேத்து வந்து இது தாழ்த்தப்பட்டவனா இருந்தானே அவன் நின்றாலும் எனக்கு சமந்தான் என்கிற அளவுக்கு நம்ம மாறிட்டோமா இல்லையா? பக்கத்துல நின்றவர் யாருன்னு கூட கவனிக்காம போகணும். அது எதனால உண்டாகுது? படைச்ச இறைவனுக்கு இந்த சைக்காலஜி தெரியுமில, இவங்களுக்கு திருப்பி திருப்பி நிப்பாட்ட மறந்துடுவாங்க. அல்லாவுக்கு தெரியுமில, திருப்பி திருப்பி நிப்பாட்ட கவனிக்க மாட்டாங்க. பக்கத்துல யாருன்னு கவனிச்சா தானே விவகாரமே. நீ என்னைய தொடாத, நான் உன்னைய தொடாத கவனிக்கணும். கவனிக்காட்டி எவன் தொட்டா என்ன, எவன் தொடாட்டி எனக்கு என்ன, அப்படி போயிருமா இல்லையா? முதல்ல இவங்க கவனிக்காத அளவுக்கு ஆக்கணும். அப்படின்னு ஆக்குறதுனாலதான் இந்த Islam உடைய இந்த கூட்டு தொழுகை முறை தீண்டாமையே சட்டம் போட்டு ஒழிக்க முடியாத தீண்டாமைய சஃபுல நிப்பாட்டி ஒழிச்சு காட்டிடும். சட்டம் போட்டு தீண்டாமை வன்கொடுமை சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம், எல்லா சட்டத்தையும் போட்டு இன்னைக்கு ஒழிக்க ஏறல, தோல்வியில் இருக்கிறது. ஒரு சட்டமும் இல்ல, ஒளிஞ்சிருச்சுங்க. எந்த சட்டமும் இல்லாமல் ஒளிஞ்சது காரணம் என்ன? Islam தேர்ந்தெடுக்கிற இறைவனிடமிருந்து வந்த மார்க்கமா இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து சவுக்கு எடுத்தாலும் சரியா வராது. மனசை மாத்தணும், மனசுல உள்ள அந்த கசடை நீக்கணும், அதுக்கு வேற ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அல்லாஹ் என்ன செய்யறான்? ட்ரீட்மெண்ட்டே உலகம் கொடுக்கிற ட்ரீட்மெண்ட்டே மாத்தி வேற ட்ரீட்மெண்ட் தர்றான். அல்லாஹ் நம்மளை கிளீன் ஆக்கிருச்சு. எந்த அளவுக்கு ஆயிடுச்சு? நம்ம யாருன்னு நமக்கு தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம கவனிச்சா தானே அவனை பத்தி கேட்போம். அப்புறம் நம்மளை பத்தி ஒரு நினைப்பு, நம்ம யாரு, நம்ம அந்த ஜாதியில உள்ள ஆளாக்கும் அப்படின்னு நினைப்பெல்லாம் எப்ப வரேன்? அடுத்தவனை நீ எப்ப கவனிக்க ஆரம்பிக்கிறியோ அப்பதான் உனக்கும் அது வரும். எல்லாம் வந்தால் தானே. இங்க இருக்கிற எல்லாரும் ஒரு தலைமுறைக்கு முந்தி ரெண்டு தலைமுறைக்கு முந்தி வந்தீங்க. எங்க இருந்து வந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது. உங்க தாத்தா எந்த சாதியா இருந்திருப்பாரு தெரியாது. உங்க முப்பாட்டனார் எந்த சாதியா இருந்திருப்பாரு தெரியாது. நம்ம எங்கிருந்து வந்தோம் என்பது நமக்கு மறக்க வைக்கிறது பாருங்க. நம்முடைய சாதி என்ன என்பதை நாமளே மறந்து விட்டோம். யார் எந்த முஸ்லீமும் தெரியாது. யாருக்கு தெரியும்? இப்ப Islam த்துக்கு வந்திருப்பாரு இவருக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம இன்ன சாதியிலிருந்து வந்தோம். இவர் பிள்ளைக்கு தெரியாது. இப்ப Islam த்துக்கு வந்திருக்கிறார் பாருங்க, இவருக்கு தான் தெரியுமே தவிர இவருடைய பிள்ளைக்கு என்ன தெரியும்? உங்க அப்பா யாரு? முஸ்லீம்னு தான் தெரியும். இவருக்கு தான் தெரியும், அவருக்கு தான் தெரியும். எங்க அப்பா அவரு, எங்க அப்பா இவருன்னு சொல்லி யாருக்கு தெரியும்? வந்தார் அவருக்கு தெரியும். வந்தவருடைய பிள்ளைக்கு என்ன தெரியும்னா, நீ யாரா? நான் முஸ்லீம். உங்க அப்பா யாரா? முஸ்லீம். முடிஞ்சு வச்சுக்காத. அதனால என்ன செய்ய மாட்டேங்குது, தாத்தா கூட தெரிய மாட்டேங்குது நமக்கு. நமக்கு யார் தெரியல? தாத்தாவுடைய சாதி கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது, முப்பாட்டனாருடைய சாதி தெரிய மாட்டேங்குது. அப்ப இந்த தொழுகையில அல்லாஹ் வந்து நமக்கு ஆன்மீக ட்ரைனிங்கும் எடுக்கிறான். அதுதான் நோக்கம். இது சமத்துவத்துக்காக இந்த வணக்கத்தை அல்லாஹ் தரல அப்படி நினைக்கவும் கூடாது. ஆன்மீகத்துக்கு தந்த இந்த வணக்கத்துல அடிஷனலா இதெல்லாம் கூடுதலா இருக்கிறது. கூடுதலாக இந்த மாதிரியான நன்மைகள் இருப்பதையும் பார்க்கிறோம். இது ஒரு மேட்ரு. அடுத்து என்ன, அதை கூட Islam எப்படி பண்ணுதுன்னா, நம்மள்ட்ட அது கடைப்பிடிக்கிறதுல நிறைய பேர், அதனால சின்ன சின்ன ஒரு பூசல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நெருக்கி நெல்லு, இந்த சப்புல கூட எப்படி நிக்கணுமா, இடையில நின்றா சைத்தானுக்கு இடம் விட்டுறாத, தோளோட தோள் நல்லா ஒட்டிக்கிட்டு நெல்லு. ஒருத்தனுக்கு ஒருத்தன் என்ன செய்யணும், ஒட்டணும். எங்கேயாவது ஒருத்தர் ஒட்டு, தோல் தான் ஒட்ட முடியும். அதான் அகலமா இருக்குது, வேற இடங்கள்லாம் ஒடுங்கி போயிருக்கும். அப்ப ஒரு மனுஷனோட மனுஷன் ஒட்டுறது எது பொருத்தமான இடம்? உன் தோல் அவன் தோல் ஒட்டணும், ஒட்டிக்கிட்டு தான் நிக்கணும். இதுல நிறைய பேர் இடம் விட்டுருக்காங்க, பார்த்தா விளங்காதனால. நம்ம பள்ளியில கூட நடுவுல ஒரு பாதி பேர் நிக்கலாம்னு நினைக்கிறேன். 2-3 பேர் நிக்கிற இடத்துல 4 பேர் நிக்கலாம். அந்த மாதிரி இடைவெளி விட்டு நிக்கிறாங்க. இடைவெளியே இருக்கக்கூடாது. வந்து என்ன செய்யணும், நல்லா உரசிடணும். இது நம்ம என்ன நினைக்கிறோம், உரசுறா ஒரு மனுஷன் மேல எப்படி உரசுறது? அதெல்லாம் உரசுனா தான் சகோதரத்துவம் உண்டாகும். அதெல்லாம் உரசுனா தான் அண்ணன் தம்பி ஆகுவீங்க. அதெல்லாம் உரசுனா தான் தீண்டாம ஒளியும். இல்லாட்டி அல்லாஹ் உங்க கல்புகளுக்கு மத்தியில பிளவை ஏற்படுத்தி விடுவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லத்து சவ்வுன்ன சுஃபுபக்கும், உங்கள் சப்புகளை வரிசை சரியாக சீராக்கி கொள்ளுங்கள், இல்லாட்டி உங்க கல்புகள் அல்லாஹ் வந்து பிளவை ஏற்படுத்திடுவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? இந்த அர்த்தம் அடங்கி இருக்கிறது. ஒட்டுனா நீ வந்து தீண்டாமை கடைபிடிக்க மாட்ட, நெருக்கித்தான் ஒட்டணும். பாரம்பரிய முஸ்லீமா இருந்தாலும் ஒருத்தரோட ஒருத்தர் என்ன செய்யணும், ஒட்டி கொண்டு நிற்க வேண்டும். அந்த அணிவகுப்பு. அதே மாதிரி ஒரு ராணுவத்துக்கு நிகரான, மிலிட்டரிக்கு நிகரான ஒரு கமாண்டிங் தொழுகையில எப்படி அவன் இஷ்டத்துக்கு ஒருத்தன் இப்படி, ஒருத்தன் அப்படி, ஒருத்தன் இப்படி, கடவுளே அதெல்லாம் அங்க கிடையாது. ஒரு ராணுவம் குனி அம்புட்டு பேரும் குனிறான். அப்படியே அல்லாஹ் என்ன செய்யறான், அப்படி பார்த்தா ஒரு மிலிட்டரி மாதிரி இருக்கு பாத்தீங்களா? ராணுவத்தெல்லாம் இதை பார்க்க முடியாது. ராணுவத்துல மிட்டுக்குள்ள கூட சில பேர் சிலிப் ஆயிருவான். இங்க சிலிப் ஆகுறது கிடையாது. எப்படி அல்லாஹ் அக்பர் பாரு, அப்படியே குனிறான் எல்லாரும். அப்படி பார்த்தா அது ஹரம் ஷரீஃப்ல லட்சக்கணக்கான மக்கள் நிக்கிறத அப்படி TV யில எடுத்து பார்க்கும் பொழுது நமக்கு புல்லரிக்குது, என்னடா இது, அல்லாஹ் அக்பர் அப்படியே ஒரே மாதிரி போயிடான். ஒரு ராணுவ கட்டுப்பாடுல எப்படி இருக்குமோ அந்த கட்டுப்பாடெல்லாம் இதெல்லாம் எதுல இருக்குது?
தொழுகைங்கிறது வணக்கத்தோட நமக்கு ஆன்மீக பயிற்சி தருவதோட வெளியிலிருந்து பார்க்கிறவனுக்கு எப்படி தெரியுது, என்ன ஒரு சிஸ்டமேட்டிக், என்ன ஒரு ஒழுங்கு, என்ன ஒரு அமைப்பு, பார்க்கிற அளவுக்கு நல்லா இருக்கா இல்லையா? இப்படி எங்காவது பார்க்க இயலுமா? ஒரு வழிபாட்டு தலத்துக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு ஒரு ராணுவத்தினுடைய கட்டுப்பாடை பார்க்க இயலுமா? ஒரு சொல்லுக்கு அவ்வளவு பேரும் கட்டுப்பட்டு நடக்கிற ஒரு காட்சியை பார்க்க இயலுமா? அந்த மாதிரியான அந்த சிஸ்டமேட்டிக் நம்ம பார்த்து என்ன செய்யணும், ஒரு ஆச்சரியப்படத்தக்க வகை. எல்லாம் ஒரே திசையை நோக்கி, எல்லாம் ஒரே பக்கம். அது ஒரே பக்கம் கூட இல்லை, திசையை நோக்குனா கூட அதுல வந்து குழப்பமாயி போயிடும். ஏன் திசைன்னு சொல்லும் பொழுது இப்ப கிழக்க எல்லாரும் உலகம் பூரா கிழக்க நோக்கு அப்படின்னு சொன்னா அதை மேலே இருந்து பார்த்தோன்னு வைங்களேன், அதுல ஒரு ரவுண்டு கிடைக்காது. Islam சொல்லக்கூடிய மாதிரி நம்ம பார்த்தோம்னு சொன்னா அதுல ஒரு ரவுண்டு கிடைக்குது பாத்தீங்களா? உலகத்துல எப்படி நம்ம எல்லாம் தொழுகிறோம்? இது காபத்துள்ள ஆலயம், காபாவுக்கு இந்த பக்கமும் மக்கள் நாடுகள் இருக்கிறது, காபாவுக்கு இந்த பக்கமும் நாடுகள் இருக்கிறது, காபத்துல்லாவுக்கு இந்த பக்கமும் நாடுகள் இருக்கிறது, காபத்துல்லாவுக்கு இந்த பக்கமும் நாடுகள் இருக்கிறது. இது எப்படி உலகம் நோக்குது? இந்த பக்கம் உள்ளவர்கள்லாம் இப்படி பாக்குறீங்க, இதை பாக்குறீங்க. நான் வந்து இப்படி தான் பார்க்கணும், உங்களுக்கு காட்ட மாட்டேன். நான் எப்படி பார்க்கணும்? நான் இதை தானே பார்க்கணும். நானும் இதை பார்க்கணும் போது நீங்கள் நான் என்ன செய்யறோம்? ரவுண்ட்ல நிக்கணும். அப்படி இந்த பக்கம் உள்ளவன் இந்த பக்கம்.